வேள்பாரி வீர மன்னன் பற்றிய வரலாறு. வேள்பாரி என்பது தமிழர் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க மன்னனாக திகழ்ந்தவர். இவர் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கடையேழு வள்ளல்கள் என அழைக்கப்படுகிறார். தமிழர் அரசர்களில் ஒருவராக அறியப்படுகிறார். வெளிர்குலத்தை சேர்ந்தவர் இவர். தமிழகத்தில் திருவண்ணாமலை பகுதியில் தனது ஆட்சியை நடத்தினார். வேள்பாரியின் சிறப்புகள். முதலாவதாக கருணை மன்னர். வேள்பாரி தனது உயிரின் மூலமே தன் நாட்டுக்கு மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கியவராக திகழ்கிறார். அன்பும் கொடையும் கலந்த ஆட்சியாளர். ஒரு குருவிக்கு பழம் கூட தனது உடைமையாகவே வழங்கியதாக கூறப்படுகிறது. அவர் ஒரு அற்புதமான குடியரசு மன்னர். இரண்டாவது ஆட்சி குணங்கள். மக்கள் மீது தனக்கிருந்த நம்பிக்கையும் அன்பும் இதுவரை மக்கள் மத்தியில் மிகவும் புகழ்பெற்றவராகவே மாற்றியது. வேள்பாரியின் வழிகாட்டிய வழிகள் இயற்கை வளங்களை மதித்து மக்களுக்கு உரிமைகள் வழங்குவது போன்றவற்றை அடிப்படையாக கொண்டது. மூன்றாவதாக வெறுமனவே போராளி அல்ல. இவர் நன்னெறி நெறிமுறைகளை பின்பற்றிய ஒரு அறநிலை அரசராகவே விளங்கினார். இவரது வழிகள் எத்தனை விதமான கொடூரமான சிந்தனைகளும் இல்லை. நான்காவதாக மரணம் மற்றும் ஈகை செயல்கள். வேள்பாரியின் மண்ணை அடக்கி ஆள நினைத்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள், ஆனால் பாரியின் யுத்த வீரமும் நீதியும் அவரை அந்த மன்னர்களிடமே ஒரு வலிமையான சின்னமாக செய்தது. வேள்பாரி தனது மக்களுக்காகவே தனது உயிரை கொடுத்தார். தமிழ் இலக்கியங்களில் சங்க இலக்கியங்கள் மற்றும் பல புராணங்களில் புறநானூறு கூட வேள்பாரி பற்றி குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக அகநானூறு மற்றும் புறநானூறு ஆகியவற்றில் அவருடைய பெருமைகள் மனிதத்தன்மையும் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. இவர் நமது தமிழரின் நீதி, பண்பு மற்றும் வீரத்தின் ஒரு நிரந்தர சின்னமாகவே வாழ்ந்து வருகிறார். பிரபல இயக்குனர் சங்கர் அவர்கள் வேள்பாரியின் வாழ்க்கை பற்றி படமாக எடுத்து வருகிறார். கூடிய விரைவில் திரையில் இந்த கதைகளை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போன்ற தொடர்ந்து வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.